Chinna Salem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான rahuketu பெயர்ச்சிகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது. பொதுவாக மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்து இப்போ தான் விலகி இருக்காங்க. குரு பார்வையும் இருந்துச்சு. குருவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ராசியை பார்க்க மாட்டார். ஆனால் பன்னெண்டாவது ஸ்தானத்தையும் ரெண்டாவது ஸ்தானத்தையும் கண்டிப்பாக பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துலையே ராகுவும் வந்து உட்கார்றாரு. அதே மாதிரி அவங்களுடைய எட்டாம் இடத்துல கேது வந்து உட்கார்றாரு. ரெண்டில் ராகு, எட்டில் கேது. மனபயம், பதட்டம், குழப்பம், துணை கெட்ட வாக்குவாதம், வம்பு வழக்கு பிரச்சனை, குடும்ப விஷயத்தில் அந்நியர்கள் தலையீடு, இந்த மாதிரியான தொந்தரவுகள் நிறையா வந்துடும். கவனமாக இருக்கணும். வாக்கு விஷயத்தில் நிதானமாக இருக்கணும். வீண் வார்த்தைகள் விடக்கூடாது. முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது மருத்துவ செலவுகள் வரலாம், கவனமாக இருக்கணும். உங்களுடைய தனஸ்தானத்தில் கு குரு பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பு, தொழில் விஷயம் பெருகக்கூடிய வாய்ப்பு, எங்கேயாவது வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடியது, வேலையில் இடம் மாற்றங்கள் கிடைக்கிறது, ப்ரமோட்டிங் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்கும். கொஞ்சம் தேவையில்லாத மனபயம், பதட்டம், குழப்பம், தொந்தரவுகள் இருக்கும். கண்டிப்பாக வந்து குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டே இருங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் யோசித்து நிதானமாக செய்யுங்க. பொருளாதார விஷயத்தை ஓரளவுக்கு கொண்டு போயிடும். மற்ற வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது மட்டும் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா போதும். இந்த வருஷத்தில் rahuketuக்கள் உங்களுக்கு ஒரு சில சாதகமான அமைப்பையும் கொடுப்பாரு, ஒரு சில பாதகமான அமைப்பையும் கொடுக்குறாரு. ரெண்டையுமே வந்து கவனத்தில் வச்சு அவங்க அவங்களுடைய ராசியில் அவங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு பலன் மாறுறதுக்கும் வாய்ப்பும் வரும். அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஆலோசகர்கிட்ட போய் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறது நல்லது. நன்றி, வணக்கம்.